ஆனால் வந்து இதுவே வந்து கருணாநிதி இருந்த காலகட்டம் வேறு. கருணாநிதி கிட்ட வந்து இவ்வளவு விஷயங்கள்லாம் நடத்த முடியாது. அது அவங்களோட போக்கு, அவங்களோட அட்ராசிட்டியெல்லாம் தாங்க முடியாமல் தான் MGR சட்டமன்றம் செத்து விட்டதுன்னு சொல்லிட்டு வெளியே போனார். Jayalalithaa வுக்கும் அதே காரணங்கள் தான். அதே காரணம் தான் Jayalalithaa வுக்கும். அவங்களும் வந்து நான் வந்து இது திரும்பி முதலமைச்சராக தான் வருவேன்னு சொன்னாங்க. அப்படி சொன்னவங்களே நடுவில் கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது தனியாக போனாங்க. அங்கே அதிமுக உறுப்பினர்கள் யாரும் இல்லை. Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் idhayakkani vijayan வணக்கம். அதாவது இன்றைக்கி அதிமுகவை வழிநடத்தி செல்கின்ற edappadi palaniswamy அவர்கள் தொடர்ந்து அவருடைய ஊடக சந்திப்புகளில் வந்து அதிமுக ஒன்றும் இதாகிடல, டவுன் ஆகிடல, 1% ஓட்டு கூடியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெர்சன்டேஜ் கணக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கார். அதாவது சமாதானப்படுத்திக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னேன், கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலைங்கிற கதை மாதிரி. அப்புறம் அவருடைய இன்னொரு இது என்னென்னா, என்ன ஒரு சிந்தனையில் போகுதுன்னா, சட்டமன்ற தேர்தல் தான் எங்கள் இலக்கு, பாராளுமன்ற தேர்தலுடைய இது வேறு, சட்டமன்ற தேர்தலுடைய இது அணுகுமுறை வேறு, எங்களுடைய இலக்கு வந்து சட்டமன்ற தேர்தல் 2026, அதை நான் வந்து நாங்கள் தான் ஆட்சி பிடிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அவர் ஒன்று சொல்கிறாரு. அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு. அதாவது கட்சியில் உள்ளவங்களை சமாதானப்படுத்துகிறாராம். அப்படி பேசுகிறாரு. என்னென்னா, காக்கா உட்கார பணம் பழம் விழுவோம் அப்படிங்கிற ஒரு கதை இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வந்து போவோம், இந்த திமுக அரசாங்கத்தினுடைய அதிருப்தியை வந்து நாம் கேஷ் பண்ணிக்கலாம், நாம் வந்து அதை மக்களுக்கு எதிரான போக்கில் கொண்டு போய் மக்கள் மத்தியில் வந்து நம்ம அது பிரச்சனையாக்கி நாம் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு போடுறார். அந்த கணக்கு வந்து கட்சியில் உள்ள நிர்வாகிகளை சமாதானப்படுத்துறதுக்கோ இல்லை கீழே உள்ள தொண்டர்களை சமாதானப்படுத்துறதுக்கோ வேணால் இருக்கலாம். ஆனால் நடைமுறை என்னன்னா, இப்போ ஸ்டாலின் வந்து அடுத்த கட்டமாக உதயநிதியை துணை முதல்வர் ஆக்குவார். ஆக்குறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த குடும்பம் வந்து அதுக்கான ஒரு விஷயங்களை உருவாக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய அடுத்த கட்டம் என்னென்னா, ஆனால் இவருக்கு கருணாநிதியை வந்து இவருக்கு ஒதுக்கி வச்ச மாதிரிலாம் வந்து உதயநிதிக்கு நடக்காது. ஏன்னா 2024 26 உதயநிதியை முதலமைச்சராக்கிறதுக்கான இவங்களோட தொலைநோக்கு திட்டம் அதுதான். அதுக்கான வேலைகள் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதை நோக்கி அவங்க போவாங்க. அதுக்கு யார் குறுக்க வந்தாலும், யார் இடையூறாக இருந்தாலும், யார் போட்டியாக இருந்தாலும் அதனையும் தூக்கி போட்டுட்டு இவங்க வர்றதுக்கான முயற்சியை பண்ணுவாங்க. ஸோ அப்படி ஒரு இது போகும்போது அதில் சீரியஸாக இருப்பாங்க. அது யாரையும் வரவிடாமல் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லா தில்லாலங்கடி வேலையும் பண்ணுவாங்க. அதை எதிர்கொள்கிறதுக்கான தகுதியோ இல்லை அதுக்கான புத்திசாலித்தனமோ திறமையோ வந்து இந்த பக்கம் கம்மி. edappadi palaniswamy அவர்களிடம் இருக்கின்ற அந்த நான் சொன்ன விஷயங்கள் வந்து கம்மி. எதுக்கு சொல்கிறேன்னா, பணம் இருக்குது நம்மகிட்ட, மானாவாரியாக பணம் இருக்குது, என்ன வேணால் செஞ்சிடலாம், எப்படி வேணால் நம்ம வந்து பிடிச்சிடலாம், நம்ம திட்டம் போட போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்படி நினைக்கிறாங்க. நினைக்கிறதுனா இன்னொன்னா, கட்சியை வந்து இருக்கிற ஓட்டு என்ன ஓட்டு வருதோ நம்ம சர்வைவல் பண்ணுவோம், அதாவது வாழ்ந்து காட்டுவோம், வாழ்ந்து காட்டுவோம் தான் இருக்க ஒழிய வென்று காட்டுவோம், எதிராளியை தோற்கடித்து காட்டுவோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பேச்சளவில் இருக்க ஒழிய செயல் ரீதியாக இன்னும் வர காணும். எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ சட்டமன்ற கூட்டம் தொடர் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் சட்டமன்றத்துக்குள்ளே அவங்க இருக்கணும். ஏதோ ஒரு காரணங்களை சொல்லி வெளிநடப்பு பண்ணுறாங்க. அதாவது Kallakurichi அந்த சாராய விஷ சாராய மரணங்களை வந்து அதை பற்றி பேசணுங்கிற ஒரு காரணத்தை சொல்லி சட்டமன்றத்தில் வந்து கூச்சல் போடுறாங்க, கலாட்டா பண்ணுறாங்க. அதனால் அவங்கள குண்டு கட்டாக வெளியே தூக்கிட்டு போகிறாங்க. வெளியே தூக்கிட்டு போய் அவங்க வந்து பேட்டி கொடுக்காரு, முழ நீளத்துக்கு பேட்டி கொடுக்காரு, விழாவாரியாக பேட்டி கொடுக்காரு. அது என்னென்னா, அடுத்து ஸ்டாலின் வந்து சட்டசபைக்கே வரலன்னு சொல்லிட்டு இருக்க ஸ்டாலின் சட்டசபைக்கு வந்து பேசுறார். பேசிட்டு வரும்போது அவங்க வந்து ஒரு வரம்பு மீறி நடந்துக்கிட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க மறுபடியும் வந்து சட்டமன்றத்தில் வரட்டும் அப்படின்னு சபாநாயகரை கேட்டுக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு இவங்க அழைக்கிறாங்க. ஆனால் அவங்க வரமாட்டேன்னு சொல்லி வெளியிலே போயிடுறாங்க. சட்டமன்றத்துக்குள்ள அவங்க வரணும். அதாவது எதிர்வினையாற்றுவதோ இல்லை என்னவோ எதுவானாலும் சட்டமன்றத்தில் அவங்க இருப்பது என்பது பதிவு செய்யப்பட வேண்டும். அதை விட்டுட்டு முதல் நாள் அப்படி தான் பண்ணாங்க, ரெண்டாவது நாளும் அதே மாதிரி தான் சொல்லி வெளிநடப்பு பண்ணுறாங்க. எங்களை பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்குன்னு சொல்லிட்டு வெளிநடப்பு பண்ணுறாங்க. ஆனால் வந்து இதுவே வந்து கருணாநிதி இருந்த காலகட்டம் வேறு. கருணாநிதி கிட்ட வந்து இவ்வளவு விஷயங்கள்லாம் நடத்த முடியாது. அது அவங்களோட போக்கு, அவங்களோட அட்ராசிட்டியெல்லாம் தாங்க முடியாமல் தான் MGR சட்டமன்றம் செத்து விட்டதுன்னு சொல்லிட்டு வெளியே போனார். Jayalalithaa வுக்கும் அதே காரணங்கள் தான். அதே காரணம் தான் Jayalalithaa வுக்கும். அவங்களும் வந்து நான் வந்து இது திரும்பி முதலமைச்சராக தான் வருவேன்னு சொன்னாங்க. அப்படி சொன்னவங்களே நடுவில் கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது தனியாக போனாங்க. அங்கே அதிமுக உறுப்பினர்கள் யாரும் இல்லை, தனியாக உள்ளே போனாங்க. சில கூட்டணி வேட்பாளர்கள், அந்த ஜெயிச்சு வந்த எம்எல்ஏக்கள் அப்படி தான் இருந்தாங்க ஒழிய, இவங்க தனியாக போய் வந்து கருணாநிதிக்கு எதிரான விஷயங்களை பேசி முடிச்சுட்டு தான் வெளியே வந்தாங்க. என்ன வேணாலும் நடக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதியே மிரண்டு போயிட்டார். என்னடா நம்ம வந்து எதிர்பாராமல் இந்த அளவுக்கு தைரியமாக வந்து நிற்கிறாங்களே, நாம் ஏதாவது எதிர் சைடில் எதிர்த்து பண்ணாலோ ஏதாவது அதாவது 89 அந்த காலகட்டத்தில் 89 91 காலகட்டத்தில் நடந்த அந்த சம்பவங்களை மாதிரியெல்லாம் இப்போ பண்ண முடியாது, பண்ணுனா வந்து விஷயம் வெளியே போய் வேறு பேர் கெட்டு போயின்னு பயந்து போய் கம்முன்னு விட்டுட்டார். ஸோ அந்த அளவுக்கு தைரியமாக தனிச்சு நின்று ஒரு பெண்மணி வந்து போயிட்டு வர்றாங்க. நீங்கள் என்னங்க அது இத்தனை 60, கிட்டத்தட்ட 60 எம்எல்ஏக்கள் வந்த மாதிரி அந்த ரேஞ்சில் இருக்கீங்க. பாமக இருக்குது, பாஜக இருக்குது, இருந்தாலும் அவங்க எல்லாரும் தான் வெளிநடப்பு பண்ணுறாங்க, எல்லாரும் வெளியே போகிறாங்க. என்ன அது ஒன்றும் புரியலை. சட்டமன்றத்தில் இருக்கணும், குரல் கொடுக்கணும். ஏதாவது ஒன்று மாற்றி சொன்னான்னா குரல் கொடுக்கணும், பேசணும். அதை விட்டு போட்டு வந்து எதுவுமே எந்த பதிவுமே இல்லாமல் வந்து அப்படியே போயிட்டு வர்றதுல என்ன இது வந்து யார் மக்கள் இதுக்காக உங்களை தேர்ந்தெடுத்தாங்க? நீங்கள் வெளிநடப்பு பண்ணுறதுக்கும் நீங்கள் கூச்சல் போடுறதுக்கும் கலாட்டா பண்ணுறதுக்கும் மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்தாங்க. இருந்து சாதிக்கணும், அங்கேருந்து மன்றத்துக்குள்ளே இருந்து சாதிக்கணும். அதை செய்யாமல் என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இதுதான் இது இவங்களுடைய இது வந்து இப்படி இந்த மாதிரி போக்கு. இது யாரை இப்படி பண்ணுறாங்க, யாரை ஏமாத்துறதுக்கு பண்ணுறாங்க, யாரை முட்டாளாக்குறதுக்கு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இவங்களே முட்டாளாக்கிறாங்க. அதுதான் நடக்குது, அந்த மாதிரி போயிட்டுருக்கு. இது இந்த அணுகுமுறை மாற வேண்டும். இந்த அணுகுமுறை வந்து கடந்த வருடம் நடக்கும்போதும் இதே பிரச்சனை நடந்துச்சு, இதே பிரச்சனைகள் வந்தது. அப்பவும் இதே மாதிரி தான் நடந்துக்கிட்டீங்க. அப்போவே இதே மாதிரி வெளிநடப்பு அடிக்கடி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ அதே பண்ணுறதுக்கு அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து எம்எல்ஏவாக இருக்கீங்க? நான் எம்எல்ஏவாக இருக்கேன், எனக்கே இந்த மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லி வெளியே வந்து பேசுகிறார். ஒரு விஷயம், செந்தில்குமாருங்கிற எம்எல்ஏ வந்து கடந்த ஆண்டு 2023 மார்ச்சில் சட்டமன்றத்தில் இந்த Kallakurichi சாராய விஷயங்களை பற்றி இது மாதிரி அந்த பக்கத்தில் நடக்குது, இந்த மாதிரி அங்கே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கவன ஈர்ப்பு தீர்மானத்துக்காக லெட்டர் கொடுக்குறாராம். அதுக்கு வந்து எந்த நடவடிக்கையும் இல்லை அப்படிங்கிறத வந்து இப்போ நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு வந்து இவங்க வெளியே அனுப்பினோடனே வெளியே வந்து சொல்கிறாரு. இதையே நடுவில் நீங்கள் எதுவும் வெளிப்படுத்தலை. நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனீங்க, எத்தனையோ விஷயங்கள் போனீங்க, பிரச்சாரம் பண்ணீங்க, என்னென்னமோ பேசுனீங்க. நடுவில் இந்த விஷயங்களையும் திருப்பி திருப்பி நீங்கள் சொல்லலை. இது நீங்கள் பதிலடி கொடுத்துருக்கணும். அவர் ஸ்டாலின் சொல்கிறாரு, அதாவது கடலூரில் அந்த பண்ருட்டி தொகுதியில் நடந்த சாராய சாவுகளை பற்றி நாங்கள் எதாவது பேசுவோம், அப்போ பதில் சொல்ல முடியாமல் போயிடணும்னு பயந்துக்கிட்டு இவங்க உள்ளே வரலை அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் சொல்கிறார். அதுக்கு பதிலை காணும், அதுக்கு எந்த பதிலையும் காணும். ஸோ இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் பதிலடி கொடுக்கறதுக்கு பதிலடி கொடுங்க, உள்ள சட்டமன்றத்துக்குள்ள பதிலடி கொடுங்க, வெளியில் போய் பேசாதீங்க, உள்ளே கொடுத்து பேசுங்க. நடவடிக்கை அவங்க வந்து சரியாக பதில் பண்ணலைன்னா நீ வெளியே அதுக்கப்புறம் வெளியே வந்து பேசுங்க. எதுவுமே பண்ணாமல் வெளியே வந்து பேசிகிட்டு இருக்கிறது என்ன அர்த்தம்? ஸோ இந்த அணுகுமுறை மாற வேண்டும். அதிமுக தைரியமாக புரட்சித் தலைவர் MGR, செல்வி Jayalalithaa வுடைய அந்த தைரியத்தை நீங்கள் உள்வாங்கிக்கிட்டு நீங்களும் தைரியமாக செயல்படணும். அப்போ செயல்பட நீங்கள் உண்மையான எதிர்கட்சிங்கிற அர்த்தம் வரும். அது பாஜகவுக்கும் பொருந்தும், பாமகவுக்கும் பொருந்தும், மற்ற எதிர்கட்சி ஆளுகளுக்கும் பொருந்தும். மற்ற இவங்க திமுக கூட்டணியுள்ள எதிர்கட்சிகளை பற்றி நம்ம பேச வேண்டியதில்லை. ஏன்னா அந்த லட்சணம் தெரியுது. Kallakurichi மேட்டர்லேயே அவங்க லட்சணம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. நன்றி, வணக்கம்.